வந்து குடிச்சிருக்கிறேன். என் வண்டி இங்க நிப்பாட்டிருக்கேன் நான். இது என் வண்டி, என் வண்டியை நான் நிப்பாட்டிருக்கேன், சரிங்களா? நான் குடிச்சு நாங்க வண்டி ஓட்டு போல. நான் நல்லா கேட்டுக்கோங்க, வண்டி நாங்க ஓட்டிட்டோம், நாங்க போல, வண்டியை ஓட்டி நாங்க போல. நாங்க டேய் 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 சார், நாங்க வண்டியை ஓட்டி நாங்க போல. நல்லா கேட்டுக்கோங்க சார், நீங்க பண்ண தப்பு சார்.
நான் உன் தம்பி வந்து போறான், என்ன பண்றா? இல்லடா, உன் தம்பி எடுத்து ஓடுறான், என்ன பண்ண போற?
சார் நீங்க பண்ண தப்பு சார்.
ஏய், உன் தம்பி புடிச்சு எடுத்து ஓடுறான், என்ன பண்ண போறேன்னு
சார் நீங்க பண்ண தப்பு, நீங்க பண்ண மட்டும் சரி, நாங்க பண்ண தப்பா சார்? நல்லா கேளுங்க சார், நீங்க பண்ண தப்பு சார், நீங்க பண்ண சரி, நாங்க பண்ண தப்பா சார்? சொல்லுங்க சார். நீங்க மட்டும் வண்டி எட்டு போலாம், நாங்க மட்டும் எட்டு போடா? சொல்லுங்க சார். சொல்லுங்க சார், நீங்க சொல்லுங்க சார். இங்க இருந்து இதான் ரூமு, இங்க இருந்து எடுத்துட்டு வரோம், சரக்கு வாங்கிட்டு வந்துடும். இங்க ரூம்ல வந்து சரக்கு அடிக்கிறோம், வண்டி இங்க விட்டுக்கிறோம். நாங்க அடிச்சுட்டு போனதும் ஏழெல்லாம் சொல்லக்கூடாது, ஏழெல்லாம் சொல்லக்கூடாது.
தம்பி இங்க ஓடுறாள் ஒருத்தன்.
ஆ ஆ, அப்படி பேசுங்க. ஆ ஓ ஆ யாரு ஓடனா?
யார் உன் அண்ணன்? யார் உன் அண்ணன்?
அதுக்கு முன்னாடி நீங்க என்ன பண்ணீங்க?
என்ன பண்ணோம்?
நான் என்ன பண்ணீங்க?
யார் கெட்ட வார்த்தை போட்டு, யார் கெட்ட வார்த்தை போட்டு பேசுனா?
வண்டி சாவியை கேட்டதுக்கு டீசெண்டா என் தம்பி என் தம்பி இந்த இடத்துல டீசெண்டா உட்காந்துருந்தான். நல்லா கேட்டுக்கோங்க, இந்த இடத்துல என் தம்பி டீசெண்டா உட்காந்து பேசினா கேட்டதுக்கு என்ன சொன்னாரு? தம்பி வண்டி சாவி கொண்டு, நல்லா கேட்டுக்கோங்க, டீசெண்டா வாங்கினாங்க. வண்டி சாவி வாங்கிட்டு அப்படியே வந்தாங்க. வண்டி சாவி வாங்கிட்டு என் வண்டியை ஏத்துன்னு சொல்லிட்டாங்க. இந்த இடத்துல என் வண்டி நின்னுச்சு. இந்த இதான் வண்டி, வண்டி நின்னுகிட்டு இருக்குது. வண்டி நிக்கிற இடத்துல வந்து இவங்க வந்து இந்த மாதிரி பண்றாங்க. இந்த வந்து குடிக்கல, குடி குடிச்சிருக்கோம், நாங்க குடிச்சிருக்கிறோம். குடிச்சு வண்டிலாம் எடுத்துட்டு போகல, நாங்க வண்டியில தான் உட்காந்துருக்குறோம். நாங்க வந்து பேசுனதுக்கு வந்து கேஸ் போடுறேன்னு சொல்றாங்க. நல்லா கேட்டுக்கோங்க, இதெல்லாம் கேஸ் போடுறாங்க, சரிங்களா? இருக்கிற வண்டியெல்லாம் அவங்க தூக்கிட்டு போறாங்க.
உன் வண்டியில இல்லப்பா.
உள்ள இருக்கிறான்ல, டேய் அந்த வண்டி சாவி கொடுத்து எடுத்து வண்டி ஏறா.
எவன்டா வண்டிக்கார வாடா, எவன்டா வராப்ல?
வண்டிக்காரன் யாரா? டேய் வண்டிக்காரன் எடுத்துட்டு போடா, எடுத்துட்டு போடா, வண்டி எடுத்துட்டு போட.
யார் வண்டிக்கார வரா? வாடா வா. யாரு சொல்ல வண்டிக்கார வர சொல்லுவோம்.
டேய் டேய் வண்டி, டேய் யாரா வண்டிக்காரன் எடுத்துட்டு போடா. ஏய் வண்டி எடுத்துட்டு போடா மச்சான். சார் எல்லாம் வண்டி எடுங்க சார், எடுங்க சார், எல்லாம் எல்லாம் அத்தா விஜய்.
வண்டிக்கார வர சொல்லப்பா, நீ ஏன்பா தேவல?
ஆ சரி சார். நான் வண்டி மேல உட்காந்து பேசுனதுக்கே நீங்க தூக்குறீங்க வண்டிய. எல்லாம் வரும் பேஸ்புக்ல, பேஸ்புக்ல போட்டு விடுவேன்.
நீ உன் வண்டி இல்ல, வண்டி உன் வண்டி இல்ல, இல்ல இல்ல.
ஏன் வண்டி இல்லடா, என் வண்டி இல்ல சார். ஆனா நான் வந்து உட்கார்ந்து பேசுனதுக்கு நீங்க வந்து பேச கேஸ் பண்ணீங்கல்ல, இது வந்து நல்லா இல்ல. வண்டி நம்பரை நான் இது பண்ணிக்கிறேன். அது யார் வண்டி என்னன்னு தெரியாது. பாவம் எவன் முடிவெட்ட வந்திருக்கிறான், ஏதோ கல்ல முடிவெட்ட வந்திருக்கிறான். முடிவெட்ட கல்ல வந்து இந்த மாதிரி வண்டியை தூக்கிட்டு போறாங்க சார். இந்த மாதிரி வந்து நம்மெல்லாம் பண்ணிட்டு போறாங்க. எட்டையாபுரம் போலீஸ் இருக்கிறாங்க, இந்த மாதிரி இந்த மாதிரிலாம் பண்றாங்க. பாரதியார் பிறந்த ஊர் எட்டையாபுரம், பார்த்துக்கோங்க. நான் ஃபேஸ்புக் லைவ்ல நான் போட்டு விட்றேன் நான் எல்லாத்தையும்.
ஃபேஸ்புக்கில் எல்லாம் நான் போட்டு விட்டது எல்லாத்தையும். இந்த மாதிரி ஊர், இந்த ஊர் கேவலமான ஊர், எல்லாம் பார்த்துக்கோங்க.
ஐயா, மது போதையில் ஏதோ பண்ணிட்டோம், தெரியாமல் தப்பு பண்ணிட்டோம், ஏதோ அப்டேட் பண்ணிட்டோம். நாங்கள் வந்து சமாதானமாக போயிட்டோம், விட்டுருங்க அதோட.
ஆமாய்யா, நான் தான் அப்லோட் பண்ணேன். நான் அப்லோட் பண்ணி நான் தான் பண்ணது. நாங்கள் வந்து ஏதோ ஜாலிக்காக நான் உட்காந்து ரோட்டில் உட்காந்து குடிச்சிட்டு இருந்தோம். குடிச்சிட்டு ஏதோ சந்தர்ப்ப சூழ்நிலை சார் ஏதோ பேசினாங்க, நாங்கள் ஏதோ பேசினோம், வாக்குவாதம் ஆயிடுச்சு. சார் சார் வந்து பண்ணிட்டு இருந்தாங்க. அதுக்கு ஒரு சமாதானம் பேசி எங்கள் மேலே தான் சார் தப்பு, நாங்கள் தப்பு பண்ணிட்டோம் சார்.